புகழ் தாளும். ஆனனங்கள் மூயிரண்டும் ஆறிரண்டு தோளும் அங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ. வாலச்சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபி அம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து வேகம் ஐந்து பூதம் ஐந்து நாதம் ஐந்து வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே. வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆள வந்த பெருமாளே. மேருமங்கை ஆள வந்த பெருமாளே.